எல்லாருக்கும் ஒரு குட்டி கிரீட்டிங்ஸோட இன்றைக்கி வீடியோக்குள்ளே நம்ம போவோம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச, ரொம்ப சுலபமான, ரொம்ப ஈஸியான, எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டப்படாமல் நம்ம எப்படி அதிக வட்டியில் நம்ம வந்து சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஈஸியான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது மணி சேவிங் வீடியோ தான். நம்ம மாதம் மாதம் எவ்வளோ சேமிக்கலாம், நம்ம சேமிக்கிறத தாண்டி நம்மளோட குழந்தைங்க எவ்வளோ சேமிக்கலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக ஒரு குட்டி கதையோடு பார்ப்போம். இந்த வீடியோ வேறு எதை பற்றியும் கிடையாது. போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம ஈஸியாக எப்படி Rd சேவிங்ஸ் மேற்கொள்கிறது அப்படிங்கிறத பற்றி தான். Rd அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரியான ஒரு விஷயம் தான். நம்ம இதுக்கு வந்து எங்கேயும் போய் அலைய தேவையில்லை, எங்கே போய் நெட்டில் நம்ம ஃபார்ம் எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ சாமானிய மக்கள் ரொம்ப அடிப்பட்டு மே மேலே வரவங்க முதற்கொண்டு எல்லாருமே இதை ஈஸியாக சேமிக்க தொடங்கலாம். இது வரைக்கும் நீங்கள் எந்த சேமிப்பு திட்டத்துலையும் நீங்கள் சேரலை, இல்லை நான் வந்து எதுவுமே செய்யலை, இது வரைக்கும் நான் வந்து எதுவுமே பண்ணலை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணவும் தேவையில்லை. இன்னிலேருந்து நீங்கள் சேமிக்க ஆரம்பித்தா கூட இந்த மாதிரியான ஒரு சிறப்பு திட்டத்தில் நீங்கள் சே சேரலாம். இந்த தி இந்த திட்டம் ஏன் சிறப்பு திட்டம், இது வந்து ஏன் அவ்வளோ சுலபமான திட்டம் அப்படிங்கிறத வீடியோ முடியும் போது உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ நம்ம இந்த Rd அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்ப்போம். ஸோ இப்போ உங்களுக்கு பக்கத்தில் எந்த போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கோ அந்த போஸ்ட் ஆஃபீஸில் போய் நீங்கள் இந்த ஆர்டியில் சேரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஃபார்ம் வந்து தந்துருவாங்க. அந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ஆர்டியில் சேர்ந்துக்கலாம். இந்த ஆர்டிங்கிறது என்ன, அப்போ நான் மாதம் மாதம் எவ்வளோ கட்டணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ அந்த ஆர்டியில் நான் இப்போ வந்து சேர்றேன் அப்படின்னா நான் குறைஞ்சபட்சம் நான் எவ்வளோ வந்து கட்டணும், அதிகபட்சம் நான் எவ்வளோ கட்டணும். அப்போது குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து ஐநூறு ரூபாயிலேருந்து நீங்கள் கட்ட ஆரம்பிக்கலாம். ஏன்னா நீங்கள் ஐநூறுரூபா போட்டிங்கன்னா அப்படின்னா தான், அதாவது ஒரு மாதத்துக்கு நீங்கள் ஐநூறுரூபா போட்டிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது ஒரு கை நிறைய கிடைக்கிற அளவுக்கு இருக்கும். அதை விட நீங்கள் கம்மியாக இது பண்ணாலோ இல்லை வந்து நீங்கள் வந்து என்னால் இவ்வளோ தான் முடியும் அப்படின்னு நீங்கள் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்களோ அதில் ஒரு பத்து பர்சன்ட், ஒரு அஞ்சு பர்சன்ட் இதை வந்து நீங்கள் தனியாக சேவிங்ஸ்க்குன்னு எடுத்து வச்சுருங்க. இந்த சேவிங்ஸ்க்குன்னு நான் சொல்கிறது, இப்போ உங்களுக்கு வந்து குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு பாக்கெட் மணியாக ஒரு நூறுரூபா தருவீங்க, வாரம் ஒரு நூறுரூபா தருவீங்க. அந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ அந்த நூறுரூபா தரீங்களோ அதை வந்து அவங்க செலவு பண்ணாமல் அது அவங்க பேரில் ஒரு Rd அக்கௌண்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா அவங்க அதை மாதம் மாதம் சேமிச்சுட்டு வந்தாங்கன்னா அதுவே அவங்களோட படிப்புக்காக இருக்கட்டும், படிப்பை முடிச்சுட்டு அவங்க போய் செய்யக்கூடிய ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னா அதுக்கு ஒரு முதலீடாக, பெரிய முதலீடாக அவங்க கையில் வந்து நிற்கும். ஸோ அப்போ இது எந்த எத்தனை வருஷங்களுக்கு இந்த Rd போடலாம் அப்படின்னு பார்ப்போம். ஸோ இது வந்து ஒரு பாதுகாப்பான முதலீடு திட்டம். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட், போஸ்ட் ஆஃபீஸ்னாலே நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் சைடு போயிடுவோம். ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் நம்மளுக்கு வந்து இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கனால இது ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டான திட்டம். இதில் எந்த ஒரு அலைச்சலும் இருக்காது. முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த ப்ரூஃப் எடுத்துகிட்டு வாங்க, இது எடுத்துகிட்டு வாங்க, அது இல்லை இது இல்லை, அதனால் உங்களுக்கு இந்த அமௌண்ட் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த வாய்ப்புமே இல்லை.
இதுக்கு மாத தவணையாக நீங்கள் வந்து குறைஞ்சது ஒரு ஐநூறு ரூபாயிலிருந்து சேமிக்க ஆரம்பிக்கலாம். இதோட கால அளவு அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு அஞ்சு வருஷம் வந்து இதை கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அந்த அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் சேமிக்கலாம். அப்போ அந்த அஞ்சு வருஷம் அப்படிங்கும்போது நீங்கள் மொத்தமாக ஐம்பது மாதம் வந்து நீங்கள் சேமிக்க போகிறீங்க. ஐம்பது மாதம்னு பார்க்கும்போது ரொம்ப கம்மி தான் இல்லையா? அஞ்சு வருஷம் ஐம்பது மாதம் நம்ம வந்து சேமிக்க போக போகிறோம். அதில் நம்ம எந்த தேதியில் வந்து இந்த பணத்தை வந்து கட்டலாம்? இப்போ ஒரு மாதத்தில் நீங்கள் மொதல் நாள்லேருந்து முப்பது நாளுக்குள்ளே அந்த மாதம் முடியறதுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் அந்த தொகையை நீங்கள் கட்டிக்கலாம். அடுத்தது இதுக்கு என்னென்ன தேவையான ஆவணங்கள் அப்படின்னு பார்த்தா நீங்கள் கொடுக்க வேண்டியது உங்களோட ஆதார் கார்டு, ரெண்டு ஃபோட்டோ அண்ட் உங்களோட பேன் கார்டு ஜெராக்ஸ். அதுக்கப்புறம் முக்கியமாக உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு சேவிங்ஸ் Account அப்படிங்கிறது இருக்கணும். அதாவது சேவிங்ஸ் Account இருக்கணும். அப்படி சேவிங்ஸ் Account இல்லைன்னா அந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை முதல்ல நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணிக்கணும். ஸோ சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு தேவையும் அதே தான், இரண்டு ஃபோட்டோ தேவை, அதே போல் ஆதார் கார்டு தேவை. அதுக்கு ஆரம்பிக்க ஒரு ஐநூறுரூபா நீங்கள் கட்டி ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பேங்க்கில் வந்து பாஸ்புக் தராங்க இல்லையா, அதே போல் சேவிங்ஸ் புக் வந்து உங்களுக்கு போஸ்ட்டுக்குள்ளே தந்துடுவாங்க. அந்த புக்கை நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா மாதம் நீங்கள் எவ்வளோ கட்டுறீங்க, உங்களுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ஏறி இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயில் முதற்கொண்டு அதில் உங்களுக்கு பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் யாருக்கிட்டேயும் கேட்கவும் தேவையில்ல, நீங்கள் அதை பார்த்தாலே உங்களுக்கே அது ஈஸியாக புரிய ஆரம்பிக்கும். இப்போ இந்த ஆர்டியோட பெனிஃபிட்ஸ் என்ன? ஸோ எவ்வளவோ சேவிங்ஸ் ஸ்கீம்ஸ் இருக்குது, அதில் Rd வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சேவிங்ஸாக இருக்குது. இதோட பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளோட மணி வந்து ரொம்ப சேஃபாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையுமே நம்மளோட பணத்துக்கு வராது. அந்த அஞ்சு வருஷம் முடியும் போது நம்ம கையில் இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்த்து நம்ம அந்த பணத்தை எடுத்துக்கலாம். இது சுலபமான முதலீடு. ஸோ யார் எல்லா இவ்வளோதான் பண்ணணும், இத்தனை தேதிக்குள்ளே கண்டிப்பாக அதை கட்டியாகணும் அப்படிங்கிற எந்த ஒரு கம்பல்ஷனும் இல்லாமல் நீங்கள் ஈஸியாக அதில் வந்து முதலீடு பண்ண ஆரம்பிக்கலாம். இதை வந்து பாதி தொகை, இதற்கு வந்து ஒரு லோன் ஆப்ஷனும் கொடுக்குறாங்க இந்த ஆர்டியில். இப்போ நீங்கள் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு கட்டிகிட்டு இருக்கீங்க. இப்போ நடுவில் உங்களுக்கு ஏதோ ஒரு அவசர தேவையாக உங்களுக்கு லோன் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் இது வரைக்கும் கட்டின அமௌண்ட்லேருந்தே நீங்கள் வந்து லோன் மாதிரி அந்த அமௌண்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ எடுத்துட்டா அதுக்கு அதுக்கு மேற்பட்டு இப்போ நீங்கள் அடுத்து மூணு வருஷத்துக்கு கட்டுவீங்களே அந்த அமௌண்ட்டுக்கான இன்ட்ரெஸ்ட் மட்டும் உங்களுக்கு ஏறிக்கும். ஸோ இதை வந்து நம்ம லோன் அந்த லோனுக்கான இன்ட்ரெஸ்ட் நம்ம கொடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதை நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்க போகிறதில்ல, இது வந்து நம்ம அமௌண்ட்லேருந்தே நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு சிறப்பு திட்டமாக இந்த ஆர்டியில் நம்ம பேசலாம். இது மற்ற திட்டத்தை விட எப்படி சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது அப்படின்னா இதில் இதுக்கு வரக்கூடிய வட்டிக்கு அந்த வட்டி வருது இல்லையா, அந்த வட்டிக்கும், அதாவது நம்ம இப்போ வந்து ஒரு ஐம்பதாயிரம் நம்ம அமௌண்ட் தொகை வந்து கட்டியிருக்கோம் அப்படின்னா அந்த ஐம்பதாயிரத்துக்குரிய வட்டி வருது. அடுத்த வருஷம் அந்த ஐம்பதாயிரத்தி வட்டி வந்து ஒரு எட்டாயிரம் ரூபாய் வந்திருக்கு அப்படின்னா அந்த ஐம்பத்தி எட்டாயிரத்துக்கான வட்டியும் திருப்பி நம்மளுக்கு ஏறும். இதே போல தான் நம்மளுக்கு அந்த அஞ்சு வருஷமும் வட்டி வட்டிக்கு வட்டி ஏறிக்கிட்டே இருக்கும். அடுத்து இந்த இப்போது இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு அப்கமிங்கில். ஸோ இதில் வந்து நம்மளோட வட்டி விகிதம் வந்து இந்த ஆர்டிக்கு ஆறு புள்ளி ஏழு சதவீதம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ மாதம் நம்ம இதில் எவ்வளோ எவ்வளோ கட்டினா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம். இப்போ மாதம் வந்து என்னால் ஒரு ஐநூறுரூபா தான் கட்ட முடியும். இப்போ நம்ம ஒவ்வொரு வாரத்துக்கு ஒரு நூறுரூபா அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட மாதம் வந்து ஒரு ஐநூறுரூபா இருக்கும். அப்போது நம்ம வீட்டில் இருக்க இல்லத்தரசிகளாக இருக்கட்டும், இல்லை வந்து பசங்களாக இருக்கட்டும், இல்லை நம்ம ஒர்க்கிங் விமனாக இருக்கட்டும், இல்லை வந்து ஜென்ஸாக இருக்கட்டும், நம்ம ஒரு வீட்டில் எத்தனை Rd Account வேணாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ உங்கள் பசங்க பேர்லேயும் ஒரு Rd ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் உங்கள் பேர்லேயும் ஓப்பன் பண்ணிக்கலாம். இல்லை ஒர்க்கிங் உமன்னாலும் உங்கள் பேர்லேயும் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு குட்டி கதை சொல்கிறேன். இது உண்மையாகவே நடந்த ஒரு இன்சிடெண்ட்டு. எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு, அந்த பொண்ணோட வீட்டில் வந்து அவங்க அப்பா வந்து நம்ம எப்பயுமே எல்லார் வீட்லேயுமே பாக்கெட் மணி தருவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பாக்கெட் மணி வந்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு இரநூறுபா முந்நூறுரூபா அந்த மாதிரியான அமௌண்ட் வந்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதை வந்து அந்த பொண்ணு அவங்க அப்பா அம்மா வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு Rd Account ஓப்பன் பண்ணி அந்த பொண்ணுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், பாக்கெட் மணி கொடுத்தா நம்ம அதில் வந்து பாதியை செலவு பண்ணுவோம், மீதியை வந்து ஏதோ ஒரு மணி பேங்க்கோ இல்லை ஏதோ ஒரு பிகி பேங்க்கோ அதில் வந்து மீதி மிச்சம் இருக்க காசை வந்து அதில் நம்ம சேவ் பண்ணி வைப்போம். சேவ் பண்ணி வச்சு அதை என்ன பண்ணுவோம், இப்போ ஏதாவது ஒரு ட்ரிப் டூர் கூப்பிட்டு போகிறாங்க, இல்லை யாரோ ஃப்ரெண்டுக்கு ஒரு பர்த்டே பார்ட்டி அந்த மாதிரிலாம் வரும்போது அவங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்குறதுக்கோ இல்லை ஏதாவது ஒன்று பண்ணுறதுக்கோ மீதி இருக்க அமௌண்ட்டை நம்ம எடுத்துருவோம். இப்படி தான் நம்ம சேவ் பண்ணுவோம். ஆனால் அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்களோட சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து, அதாவது சிக்ஸ்த்துலேருந்து அவங்களுக்கு அந்த சேவிங் அப்படிங்கிறது வந்து கான்செப்ட் வந்திருக்கு. அவங்களோட பேரண்ட்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு Rd Account ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பொண்ணு வந்து தன்னோட சிக்ஸில் இப்போ ஒரு மாதம் வந்து அவங்க வீக்லி வீக்லி அவங்களுக்கு ஒரு இரநூறுபா பாக்கெட் மணி கிடைக்கிது அப்படின்னா, அதில் அவங்களுக்கு தேவையான அமௌண்ட், அதாவது ஒரு ஐம்பது ரூபாயோ இல்லை வந்து ஒரு நூறுரூபாயோ, அதிகபட்சம் ஏதாவது ஒரு செலவு இருக்குது அப்படின்னா நூறுரூபா எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக மாதத்துக்கு அவங்க ஐநூறுரூபா ஐநூறுரூபாயிலேருந்து எட்நூறுரூபா வரைக்கும் அவங்க வந்து அந்த ஆர்டியில் போட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போது ஒரு மாதத்துக்கு நீங்கள் ஐநூறுரூபான்னு கணக்கு வச்சிங்கன்னா கூட நம்ம மொத்தமாக இதில் எத்தனை மாதங்கள் கட்டுறோம், ஐம்பது ஐம்பது டு அறுபது மாதங்கள் வந்து கட்டுறோம். இப்போ நம்ம அறுபது மாதம் அப்படின்னா அந்த அசல் மட்டுமே அவங்களுக்கு வந்து வந்தது முப்பதாயிரம் ரூபாய் அந்த பொண்ணுக்கு வந்து அசல் வந்திருக்கு. அந்த அஞ்சு வருஷத்துக்கு அவங்களுக்கு வட்டி வந்து அஞ்சாயிரம் ரூபாய் வந்திருக்கு. அப்போ மொத்த தொகையாக அந்த அஞ்சு வருஷத்தில் அவங்களுக்கு முப்பத்தி அஞ்சாயிரம் வந்து கிடச்சிருக்கு. இது வந்து அந்த பொண்ணு சேர்த்து வச்ச அமௌண்ட்டு.
அவங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷன் காரணமாக அந்த பொண்ணு அஞ்சு வருஷம் முடிச்சிட்டாங்க. அந்த அஞ்சு வருஷம் முடிச்சுட்டு அவங்களுக்கு லெவன்த் டென்த்து முடிச்சாச்சு. இப்போ லெவன்த்து போய் ஜாயின் பண்ண போகணும். இப்போ அவங்க கையில் அவங்க ஃபேமிலியில் சுத்தமாக அமௌண்ட் இல்லை. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது, சரி நாம் வந்து பேசாமல் கவர்மெண்ட் சைட் போயிடுவோம், கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் சேர்ப்போம். ஆனால் அந்த பொண்ணோட அந்த பொண்ணு நல்லா படிக்கிறவங்க தான், நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணுறவங்க தான், அவங்களுக்கு வந்து மெடிக்கல் போகணும் அப்படிங்கிற ஒரு எய்ம் இருக்குது. அப்போ அந்த பொண்ணுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போது அந்த மாதிரியான கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் அவங்க கையில் இந்த அமௌண்ட் இருக்குது அப்படிங்கிறத அந்த பொண்ணு ரியலைஸ் பண்ணி இந்த அமௌண்ட்டை வச்சு அந்த பொண்ணு இன்றைக்கி நீட் கிளியர் பண்ணி இப்போ அந்த பொண்ணு வந்து நீட் கிளியர் பண்ணிவிட்டு இப்போ வந்து காலேஜஸ் ஆந்திராவில் ஒரு காலேஜஸில் அவங்களுக்கு mbbs SEAT கிடச்சிருக்கு. அந்த பொண்ணு இப்போ வந்து மெடிக்கல் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த டைமில் அந்த லெவன்த் அவங்க சேர போகிற அந்த டைமில் இன்கேஸ் அவங்க கையில் காசு இல்லாதனால ஒருவேளை அவங்களோட ஸ்டடீஸ் டிஸ்கண்டினியூ ஆயிருந்தாலோ இல்லை அவங்களோட ஸ்டடீஸ் பண்ண முடியல, நம்ம வந்து நல்ல குட் எஜுகேஷன் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி அவங்கள ஏதாவது ஒரு லோக்கல் ஸ்கூலில் அட்மிட் பண்ணி சேர்த்துருந்தாலோ அட்மிஷன் போட்டிருந்தாலோ அவங்களால இன்றைக்கி அந்த மெடிக்கல் ப்ரொஃபஷனில் நுழைஞ்சிருக்க முடியாது. ஸோ அப்போது அவங்களோட சேர்த்து வச்ச அந்த சேவிங்ஸ் அப்படிங்கிறது அவங்க கையில் ஒரு பெரிய மதிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கு அந்த இக்கட்டான அந்த குடும்பத்தோட சூழ்நிலைக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாருமே குழந்தைங்களா இருக்கட்டும், இல்லை ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், ஏன் நம்ம ஒரு பத்து ரூபாய்க்கு காய் வாங்குகிறோம் அப்படின்னா அதில் ஒரு ரெண்டு ரூபாய் சேமிச்சு வைங்க, அப்படி அந்த வீக் ஃபுல்லாக சேமிங்க, அந்த வாரம் ஃபுல்லாக சேமிங்க. அந்த மாதிரி வாரத்தில் உங்களால் எவ்வளோ சேமிக்க முடியுதோ அந்த தொகையை நீங்கள் ஆர்டியில் கட்டுங்க. ஏதோ ஒரு சூழ்நிலை, நாளைக்கு ஏதோ உங்கள் ஃபங்க்ஷன், வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வருது, நீங்கள் ஏதாவது செய்யணும், இல்லை வந்து ஏதாவது மொய் மொய் பணம் வைக்கணும், மொய் செய்யணும், சீர்வரிசை செய்யணும் அப்படிங்கும்போது அந்த தொகை தொகை வந்து உங்களுக்கு உதவும். நீங்கள் பெருசாக எதுவும் செய்ய தேவையில்லை. ஏன்னா நம்ம ஹஸ்பண்ட்ஸ் இது பண்ணுறாங்க, வெளியே வந்து ஏர்ன் பண்ணுறாங்க, நம்மளுக்கான எல்லாத்தையும் அவங்க பார்த்துக்கிறாங்க அப்படின்னாலும் உங்கள் கையில் ஒரு தொகை இருந்தால் தான் உங்களுக்கும் ஒரு மதிப்பு இருக்கும். உங்களுக்கும் அந்த சூழ்நிலை அப்போது ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் ப்ராப்ளம் வரும்போதும் உங்களுக்கும் அது ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். அதே போல் நான் வந்து இப்போ மாதம் ஆயிரம் ரூபாய் என்னால் கட்ட முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வட்டியோடு சேர்த்து வட்டி